கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ ஜனமே, இந்த முருங்கை இலையை சாப்பிடும் பொழுது சரீரத்துக்கு பலனும் சத்துமாய் காணப்படுது. ஆனால் வேதம் சொல்கிறது, பலனற்றுக்கு பலனும் சத்துவமற்றுக்கு சத்துவமாய் இருப்பேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிறார். இந்த காலை வேளையில சரீர பலவீனத்துக்காக பயன்படுத்துகிற இந்த முருங்கை இலையை பார்த்திலும் ஆண்டவர் இயேசுவில நம்பிக்கை வைத்து ஜெபிக்கும் போது, அவரை தேடி வந்து ஆண்டவர் காத்திருக்கும் பொழுது கர்த்தர் உனக்கு பலனாய் இருப்பாய். அவர் சுதந்திரத்தை ஏற்றுக்கொள், அவருக்காக நான் வாழ்வேன், தேவ சமூகத்தை காத்திருந்து பெற்றுக்கொண்ட சுகத்தை அநேகருக்கு நான் சொல்வேன் என்று சொல்லி ஜெபித்துப்பார். அந்த சுகத்தின் வல்லமை, பலத்தின் வல்லமை அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருந்து கடந்து போய் பலர் உன்னை பார்த்து சுகத்தை பெற்றுக்கொள்ளுகிற, பலனை பெற்றுக்கொள்கிற அபிஷேகம் வெளிப்படும். கர்த்தருக்கே மகிமைப்படுவாராக. ஆமென்.